ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஷ்யாமளா நவராத்திரியோட 8வது நாள். ராஜமாதங்கியை பற்றி இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, ராஜமாதங்கி வந்து தச மகா வித்யைகள் 9வது வித்யையாக இருக்கிறவங்க. இவங்க வந்து கையில் வீணையும் கிளியும் வச்சுருப்பாங்க. எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, வீணையோட இசை வந்து நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்வலையை கொடுக்குமா. நம்மளை சோர்வு நீக்கி நம்ம மனசை அமைதிப்படுத்தி நம்ம மனசுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் வரத்துக்கு அது வழி செய்யுமாம். அதே மாதிரி கையில் ஏன் கிளி வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, வேதம் சொல்கிற ஆற்றல் வந்து கிளிகளுக்கு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி புராணமே சொல்லியிருக்கு. அதனால தான் வேத வடிவமான கிளியை தன்னுடைய கையிலேயே மாதங்கி வச்சுருக்காங்க. சரி, இந்த உடல் வந்து எப்போவும் உள்ள தூய்மையோடு இருக்கணும் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமைகளில் நாம் வந்து இந்த ஷியாமளா அப்படிங்கிற ராஜமாதங்கியை வணங்கணும். நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாத்தையுமே மாதங்கி நிறைவேற்றி வைப்பாங்க. நம்மளுடைய வாழ்வில் வந்து கஷ்ட காலங்களிலும் சரி, சந்தோஷமான காலங்களிலும் சரி, நம்ம வந்து சமயோஜிதமாக செயல்படணும். அதுக்கு வந்து நம்மளுடைய புத்தி வந்து சரியாக இருக்கணும். அதை நமக்கு தரவங்க யார்? நம்மளுடைய மாதங்கி. நம்மளுக்காக எப்போவுமே அம்மா காத்துட்ருக்காங்க. அவளை வணங்கி அவள் அருளாலே நம்ம உயர்ந்திடுவோம். சரியா? இன்றைக்கி மாதங்கியை பற்றி பார்த்தாச்சு. இன்றைக்கி இன்னொரு விசேஷமும் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். என்ன விசேஷம்? பீஷ்மாஷ்டமி. இன்றைக்கி பீஷ்மாஷ்டமின்னா என்னன்னாக்கா, பீஷ்மர் வந்து தன்னுடைய உயிரை வந்து நீத்த நாள் தான் வந்து பீஷ்மாஷ்டமி. உயிர் நீத்தவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய திதியை வச்சு தானே சாமி கும்பிடுவாங்க. அதனால் வந்து ரத சப்தமிக்கு அடுத்த நாளான அஷ்டமி அன்னைக்கு தான் பீஷ்மர் வந்து தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணார். சரி, அவருடைய கதை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்ரீ தேவி பாகவதம் சொல்லும் போதே வந்து ரொம்ப விரிவாக சொன்னேன். இருந்தாலும் இதில் சுருக்கமாக ஒரு 4 லைனில் தெரிஞ்சுக்கலாமா? பீஷ்மர் வந்து கங்கையோட பையன். அவர் வந்து ரொம்ப வீரம், அறிவாற்றல், நிதானம், தியாகம் அப்படிங்கிற நிறைய நல்ல குணங்கள்லாம் அவர்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லை, பீஷ்மர் வந்து நிறைய சக்தி வாய்ந்த வரங்களையெல்லாம் அடைஞ்சவர். இந்த பீஷ்மர் வந்து தன்னுடைய தந்தைக்காக கொடுத்த வாக்குறுதிக்காக திருமணமே செய்யாமலும் ஆட்சி பொறுப்பையே ஏற்றுக்காமலும் இருந்தார். அப்படிப்பட்ட பீஷ்மர் வந்து இந்த தை மாதத்தில் வளர்பிறை அன்னைக்கு தான் வந்து தன்னுடைய உயிரை நீத்தார். அதனால தான் வந்து இதுக்கு பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லி பேர். சரி, இந்த ரத சப்தமிக்கும் இந்த பீஷ்மாஷ்டமிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி இப்போ தெரிஞ்சுக்கலாமா? பீஷ்மருக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வரம் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, அவர் எப்போ நினைக்கிறாரோ அப்போ தான் வந்து அவருக்கு மரணம் ஏற்படும் அப்படிங்கிற வரம் வச்சுருந்தார் அவர். அவர் வந்து என்ன நினச்சார், தை மாதத்துக்கு முன்னால் இருக்கிற மாதத்துலேயே வந்து நாம் இறந்துடணும் அப்படின்னு சொன்னார். அதாவது உத்தராயண காலத்திலேயே நாம் இறந்துடணும் அப்படின்னு நினச்சாராம். ஏன் உத்தராயண காலத்தில் இறக்கணும் அப்படின்னாக்கா, அப்போ தான் வந்து நேரடியாக சொர்க்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம் சொல்லுதான். அதனால தான் அவர் வந்து உத்தராயண காலத்தில் இறக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் தை மாதத்துலேருந்து வந்து தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது, அதாவது வசந்த காலம் ஆரம்பிக்குது. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஏன் நம்ம இவ்வளோ இது நல்லது பண்ணியுமே நம்ம உயிர் பிரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாராம். அப்போ வந்து அவரை பார்க்கறதுக்காக வேதவியாசர் வந்தாராம். அவர்கிட்ட வந்து நான் என்ன பாவம் செஞ்சேன், ஏன் என்னுடைய உயிர் வந்து இன்னும் போகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வியாசர் சொன்னாராம், ஒருவர் வந்து தீமை செய்யலைன்னாலும் அவங்களுடைய கண்ணுக்கு எதிரே நடக்கிற தீமையை அவங்க வந்து தடுக்காமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு பாவம். அதனால் உங்கள் கண்ணு முன்னாடியே தான் திரௌபதியை வந்து கௌரவர்கள் வந்து அவமானப்படுத்தினாங்க, அதை நீங்கள் தடுக்காமல் அமைதியாக இருந்தீங்க. கண்டும் காணாமல் இருந்ததுனால உங்களுடைய கண்கள், செவி, வாய், தோல், கைகள், புத்தி, நம்மளுடைய புத்தி இருக்க தலை, இது எல்லாமே வந்து தண்டனையை அனுபவிச்சே தீரணும். அப்படி வந்து உங்களுடைய பாவங்கள் போனால் தான் உங்களால் வந்து இறக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே பீஷ்மர் சொன்னாராம், அந்த சூரியனோட நெருப்பை கொண்டுட்டு வந்து என்னுடைய உடலை வந்து பொசிக்கிறங்க அப்படின்னாங்களாம். அதுக்கு வந்து வியாசர் அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எருக்க இலையை காமிச்சு அர்க்கம் அப்படின்னாக்கா சூரியன் அப்படின்னு சொல்லி பொருளாம். அதாவது அந்த எருக்க இலைக்கு வந்து சூரியனோட வெப்பம் இருக்காம். நான் எருக்க இலையை நம்ம யாருக்கு உபயோகப்படுத்துவோம்? எருக்கம் பூ நம்மளுடைய விநாயகருக்கு. ஏன் விநாயகருக்கு வந்து எருக்கம் பூ போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, தீமைகளை வந்து பொசுக்கும் சக்தி வந்து விநாயகருக்கு இருக்குது. அதாவது இந்த எருக்க இலைக்கு தீமைகளை ஒழிக்கிற இது இருக்காம். அதனால தான் வந்து விநாயகர் வந்து அந்த எருக்க மாலையை போட்டுட்ருக்காரு. அதனால் அதே மாதிரி உங்களுடைய பாவங்கள்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எருக்க இலைகளாலேயே உங்களுடைய உடலை அலங்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், 7 எருக்க இலையை எடுத்து பீஷ்மரோட 2 கண்கள்லையும் தலையிலையும் 2 தோள்கள்லையும் 2 கால்கள்லையும் வச்சாராம். இதனால் வந்து அவர் ரொம்ப அமைதியாக வந்து பீஷ்மரோட உயிர் பிரிந்துதான். பீஷ்மருக்கு வந்து வாரிசுகள் இல்லாததுனால அவருடைய நீத்தார் கடனை யார் செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துதான். அப்போ வந்து ஒரு அசரீரி ஒழிச்சுதான். சூரியனுக்காக எருக்கம் இலையை சூடி ரத சப்தமி அன்னைக்கு முழுசுமே வந்து பீஷ்மர் வந்து விரதம் இருந்தாராம். அவருக்காக இந்த பாரத தேசமே வந்து நீத்தார் கடன் செய்யும். யார் யார் வந்து பீஷ்மருக்காக வந்து இந்த தர்ப்பணம் பண்ணுறாங்களோ அவங்களுடைய முன்னோர்களுக்கு எல்லாமே வந்து நற்கதி கிடைக்கும், அவங்க செஞ்ச பாவம் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா, பீஷ்மர் வந்து இங்கே அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் போது தான் வந்து அவர் வந்து தர்மருக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லியிருக்காரு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியே செய்வோம். நான் ரத சப்தமி அன்னைக்கு தான் இந்த எருக்க இலையை வந்து தலையில் வச்சு குளிப்பாங்க. ஆனால் அதை நான் சொல்கிறதுக்கு மறந்து போயிட்டேன். சரி, இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு பீஷ்மரையே நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு நம்மளுடைய முன்னோர்களையும் நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவங்களும் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கும் வந்து நற்கதி கிடைக்கும், நம்மளுக்கும் நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கும். இன்றைக்கி வந்து இரு பெரும் விசேஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு வந்து நவராத்திரியோட 9வது நாள். நாளைக்கு பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.